Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோம். என்ன ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். என்ன ஆன்மீக தாள்கள் பார்க்க போகிறோங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய மிகவும் முக்கியமான ஒரு நாளுங்க. நாளை நாள் ஜூன் மாதத்துடைய முதல் தேதி. அதே போல் நாளை நாள் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 18ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதிரடியான சஷ்டி விரதமானது வருது. ஆக்சுவலி சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப சஷ்டி விரதமானது மிகவும் முக்கியமான விரதமாக திகழ்கிறது. முருகனுக்கு நிறைய சிறப்பான நாட்கள் இருந்தாலும் மிக மிக சிறப்பான நாட்களாக சஷ்டியானது குறிப்பிடப்படுது. இந்த டைம் சஷ்டியானது ஜூன் மாதம் பிறக்கக்கூடிய முதல் தேதியிலே நாளை நாள் வருது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இந்த சஷ்டியானது வருது. இந்த சஷ்டி அதனால் ரொம்ப சிறப்பான சஷ்டி என்று சொல்லப்படுது. சஷ்டியில் என்ன மாதிரியாக பரிகாரங்கள்லாம் செய்யணும் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, சஷ்டியை முன்னிட்டு ஒரு முக்கியமான ஸ்வீட் வந்து நாளை நாள் செய்யணும். ஆக்சுவலி இந்த ஸ்வீட் செய்கிறது ரொம்பவே முக்கியமானது. ஏன்னா இந்த ஸ்வீட் வந்து அறுபடை வீடுகளில் ஒரு படை வீடுல முருகனுக்கு ரொம்ப அதிகமாக படைக்கப்படும். இதை சாப்பிட்றது அவ்வளோ ஒரு தேவ அமிர்தம் மாதிரி இருக்கும். அமிர்தங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுங்களேன், நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் திருச்செந்தூரில் இந்த அமிர்தம் கிடைக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரிந்திருக்கக்கூடிய ஒரு உண்மை. ஸோ திருச்செந்தூரில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த ஸ்வீட் நிறைய பேர் வந்து செய்யாமல் இருப்பீங்க, இனி அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இந்த ஸ்வீட் ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இதை செய்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஆக்சுவலி நாளைய சஷ்டியில் இந்த ஸ்வீட்டை செய்து முருகனுக்கு படைத்திங்கன்னா அறுபடை வீடுகளில் அந்த படை வீட்டுக்கே போன புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அறுபடை வீடை பற்றி சொல்லுங்கிறது அவசியமே இல்லை. அதில் திருச்செந்தூர் பற்றிலாம் கண்டிப்பாக சொல்லாமல் இருக்கவே முடியாது. ஏன்னா இந்த ஒரு இடம் மட்டும்தான் கடலுக்கு பக்கத்தில் அழகாக இருக்குது. கடலில் எவ்வளோ அலைகள் வந்தாலும் எவ்வளோ ப்ராப்ளம் வந்தாலும் அந்த கோவிலில் இது வரைக்கும் அந்த அலை ஒன்றுமே செஞ்சதில்லை.
அந்த அளவுக்கு திருச்செந்தூர் கோயில் வந்து ரொம்ப சிறப்பான கோவிலாக இருக்குது. அறுபடை வீடுகளில் இந்த படை வீட்டில் இருக்கக்கூடிய முருகனை தரிசனம் பண்ணால் திருமண வரமானது அமையும். திருமணம் கூட பல பேர் இந்த கோவிலில் போய் பண்ணி டைரெக்டாக முருகனை தரிசனம் பண்ணக்கூடிய விஷயம் கூட நடக்கும். அதனால் திருச்செந்தூர் முருகனுடைய சன்னிதானத்தில் படைக்கப்படக்கூடிய இந்த நெய்வேத்தியத்தை நாளை நாள் பண்ணுவது ரொம்ப முக்கியமானது. இந்த நெய்வேத்தியத்தை பண்ணும்போது நீங்கள் நம்பிக்கையோடு பண்ணணும். இதில் ஒரு ஸ்பெஷல் விஷயம் என்னென்னா, இது நம்ம சாப்பிட்றது அந்த அமிர்தத்தை சாப்பிட்ட பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அமிர்தம் அவ்வளோ சீக்கிரம் யாருக்குமே கிடைக்காது. அந்த அமிர்தம் கிடைக்கிறதுக்கு சில நாம் டிஃபிகல்டான இதை வந்து கடந்தாகணும். அந்த மாதிரி சில டிஃபிகலான இது கடக்கிறதுக்கு திருச்செந்தூரில் முருகனுக்கு பிடித்த அந்த திருப்பாகம் வீட்டில் செய்து நீங்களும் படைக்கக்கூடிய முறையை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த திருப்பாகம் அப்படிங்கிறது நம்ம சொன்ன உடனே நிறைய பேருக்கு வந்து தெரிந்திருக்கும், ஆனால் செய்ய தெரியாது. சில பேருக்கு இந்த திருப்பாகம்னு சொன்ன உடனே என்னன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஸோ எல்லாருமே இந்த வீடியோவை வந்து பாருங்கள். ஸோ இந்த திருப்பாகம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் நான் சொல்கிறத தெரிஞ்சு இந்த திருப்பாகத்தை செய்து முருகனுடைய அருளை வந்து பெற்றுக்கோங்க. ஆக்சுவலி இது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு ஸ்வீட்டு. ஆனால் இது வந்து அமிர்தத்துக்கு நிகரான ஒரு ஸ்வீட்டாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, திருச்செந்தூரில் சூரசம்ஹாரம் நடைபெறும்ல, அந்த சூரசம்ஹாரம் நடைபெற டைமில் சம்ஹாரெல்லாம் முடிந்ததுக்கு பின்னாடி இந்த திருப்பாகம் தான் அந்த முருகனுக்கு பிரசாதமாக வழங்குவாங்க. அதனால் இந்த திருப்பாகத்தை வீட்டில் செய்து முருகனுக்கு படைக்கிறது ரொம்ப விசேஷம். இந்த திருப்பாகம் செய்கிறதுல நிறைய டிப்ஸ் எல்லாம் வந்து இருக்குது. அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த திருப்பாகத்தை ஈஸியாக நீங்கள் வீட்டில் செய்ய முடியும். இந்த திருப்பாகம் ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் இதனுடைய ஸ்வீட்னஸ் வந்து நம்மளுக்கு அமிர்தத்துக்கு மிஞ்சான பலனை வந்து கொடுக்கும். சரி வாங்க, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி முருகனுடைய அறுபடை வீடுகளில் ஒவ்வொரு படை வீடுகளில் முருகனுக்கு பிடித்தமான பிரசாதம் அளிக்கப்படும். அந்த வகையில் திருச்செந்தூரில் சஷ்டி சூரசம்ஹாரம் முடிந்ததுக்கு பின்னாடி முருகனுக்கு பிரசாதமாக அளிப்பது திருப்பாகம் எண்ணக்கூடிய பிரசாதம். ஒவ்வொரு ஆண்டும் கந்தசஷ்டி விழாவின் போது இத்திருப்பாகமே பிரசாதம் அளித்து வழிபாடு வந்து அந்த இடத்துல செய்யப்படும். இப்பேற்பட்ட இந்த திருப்பாகத்தை நீங்கள் வீட்டில் எளிதாக செய்ய முடியும். திருப்பாகம் செய்ய முந்திரி, கடலை மாவு, நெய், பால், நாட்டு சர்க்கரை இல்லைனா சர்க்கரை இந்த பொருட்கள் தான் வந்து தேவைப்படும். இந்த பொருட்கள் கொண்டு திருப்பாகத்தை நாம் செய்யலாம். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்களை அளப்பதற்கு எந்த அளவை பயன்படுத்துகிறோமோ அந்த அளவை கொண்டே அனைத்து பொருட்களையும் அளந்து கொள்ள வேண்டும். அதாவது இப்போ உதாரணத்திற்கு ஒரு கப் முந்திரி எடுத்தால் அதே அளவு கடலை மாவு, பால், நெய் இதெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சர்க்கரை மட்டும் வந்து 1க்கு 2 கப் அளவு எடுத்துக்கொள்ள வேண்டும். முதல்ல எடுத்து வைத்திருக்கக்கூடிய முந்திரி பருப்பை நன்றாக அரைத்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு கடாயில் நெய் ஊற்றி அதனோடு கடலை மாவு மற்றும் அடைத்து வைத்திருந்த, அதாவது அரைத்து வைத்திருந்த முந்திரியை சேர்த்து நன்றாக அந்த கடாயில் கிளற வேண்டும். இந்த முழு செயல்முறையின் போது அடுப்பை குறைந்த தீயில் வைத்து கொள்ள வேண்டும். கட்டிப்படாமல் நன்கு கிளறிய பின்பு எடுத்து வைத்திருக்கக்கூடிய பாலை வந்து அதில் ஃபுல்லாக வந்து ஊற்றிடணும். பால் ஊற்றி நன்கு கிளற வேண்டும். மூன்றும் சேர்ந்து நன்கு வெந்தவுடன் கடைசியாக அதில் சர்க்கரையை வந்து சேர்த்து கிளற வேண்டும். சர்க்கரை சேர்த்ததும் மீண்டும் உருக ஆரம்பிக்கும். அதனால் கை எடுக்காமல் அப்போ தான் நன்கு கிளற வேண்டும். கடாயில் எந்த பதத்தில் ஒட்டாமல் இருக்கிறதோ அப்போது கடாயை கீழே இறக்கினால் சுவையான திருச்செந்தூர் திருப்பாகம் சிம்பிளாக வீட்டிலேயே தயார் செய்யலாம். இதை செய்யறதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். ஆனால் இதை செய்து நீங்கள் முருகனுக்கு படைத்து சாப்பிட்டிங்கன்னா தேவாமிர்தத்தை சாப்பிட்ட புண்ணியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த திருப்பாகம் செய்யறது ரொம்பவே விசேஷம் சஷ்டியில். அதனால தான் வைகாசி சஷ்டியில் நாளை நாள் இந்த திருப்பாக வீட்டில் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து சொன்னேன். ஸோ முருகனுக்கு நாளை நாள் நீங்கள் வழிபாடு செய்தாலும் செய்யாமல் இருந்தாலும் முருகனை நினைத்து இந்த திருப்பாக செய்து அவருக்கு படைத்து வழிபாடு செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒன்றும் பெருசாக இல்லை, சிம்பிளாக காலையில் எந்திரிச்சிருங்க, குளிச்சு முடிச்சிருங்க, திருப்பாகத்தை செய்யுங்க, முருகனுக்கு பூஜை அறையில் ரெடி பண்ணதை வைங்க, ஒரு கற்பூர ஆராதனை தீபாராதனை காமிங்க, காமிச்சிட்டு அந்த திருப்பாகத்தை சாப்பிட்டு உங்களோட மற்ற வேலைகள் வந்து பண்ணுங்க. விரதம் இருக்கணுங்கிறதெல்லாம் கூட எந்த அவசியமும் கிடையாது. விரதம் இல்லாமல் இதை மட்டும் செய்துட்டு சிம்பிளாக உங்களோட மற்ற வேலைகள் நீங்கள் செய்தாவே போதுமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எந்த டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து சொல்லி ஆகணும். ஸோ நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் கோவிலில் வேல் இருந்ததுன்னா அந்த வேலுக்கு அபிஷேகம் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா முருகனுடைய வேலில் தான் அவ்வளோ சக்தி ஒளிந்திருக்கு. வேலுண்டு வினை இல்லை என்ற ஒரு பழமொழிக்கேற்ப வேலை வணங்கினாவே நம்மளுடைய வினையெல்லாம் அகன்று விடும். அதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் முருகனுடைய வேல் இருக்கக்கூடிய சன்னிதானத்துக்கு போய் அங்கே அபிஷேகத்துக்கு பொருட்களை வாங்கி கொடுங்க. பால் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், நெய் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், திருநீர் அபிஷேகம், இந்த 5 விதமான அபிஷேகங்களை நீங்கள் கோவிலில் வந்து செய்தீங்கன்னாவே உங்களுக்கு பல கஷ்டங்கள் வந்து குறையும். உங்களுடைய வீட்டை காக்குவதற்கு அந்த வேலனுடைய வேல் வந்து ரெடியாக இருக்கும். வேலை சஷ்டியில் வழிபாடு செய்கிறது தான் முதல் வேலையாக வைத்து வழிபாடு வந்து செய்யணும். இது வந்து தர்ம சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கு. நாளை நாள் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு இந்த மாதிரி பொருட்கள் வாங்கி கொடுத்து முருகன் வேலுக்கு அபிஷேகம் பண்ணி திருப்பாகத்தை செய்து கோயிலில் வரக்கூடிய பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அமிர்தத்தை சாப்பிட்டது போல் மற்றவங்களும் அமிர்தத்தை சாப்பிட வைத்தீங்கன்னா அதை விட ஒரு புண்ணியமான செயல் வேறு எதுவும் உங்களுக்கு இருக்காது. நிச்சயமாக இதை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் தலைவிதி மாறும். அதனால் இதை செய்து பலன் பெறுங்க.
இதை நீங்கள் செய்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த திருப்பாகம் செய்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த திருப்பாகம் செய்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த திருப்பாகம் செய்து கண்டிப்பாக வந்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.